என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஃபேரை பற்றி. ஸோ யாராவது கார்மெண்ட்ஸ் நீங்கள் புதுசாக நியூவாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, போடும்போது எனக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு. ஸோ நம்மளால் ஒரு ஒருத்தருக்கு நம்ம ரிமைண்ட் பண்ண முடியாதனால ஒரு வீடியோவாக போகிறோம். நமது வந்து எஸ்ஆர்எம்ஏ சிங்கார் தோட்டத்தில் இருக்கிற டோட்டல் எல்லா வியாபாரியும் சேர்ந்து ஃபேர் நடத்துகிறாங்க. டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6, 7, 8 3 நாள் ஃபேர் நடக்க போகுது. இன்னும் 5 நாள் இருக்குது. சப்போஸ் யாராவது லாங்லேருந்து வரணும்னா சப்போஸ் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லை, சப்போஸ் உங்கள் ஆள் உங்கள் ஃப்ரெண்டு யாராவது கடை வைக்க போகிறாங்க, உங்கள் ரிலேட்டிவ் யாராவது கடை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போஸ் அவங்களுக்கு வர முடியலன்னா இந்த மாதமே நெக்ஸ்ட் ஃபேர் வந்து சிஏஏ நடத்துகிறாங்க. அவங்களது வந்து 11 to 14 வரைக்கும் அவங்களது ஒரு 4 நாள் நடக்க போகுது. இந்த வாட்டி மிஸ் பண்ணவங்க அடுத்த இதை கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் எப்படின்னா லோ டு ஹை உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது. கிட்ஸ் இருக்குது, மென்ஸ் இருக்குது, லேடிஸு, எல்லா ஷாப்பு, கவர் கடை, மேனிக்வின் கடை, எல்லா கடையுமே அந்த ஃபேரில் உள்ள வந்து இன்க்ளூட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகிடும். சப்போஸ் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி இருந்தால் உங்களோட கடையோட விசிட்டிங் கார்டு கம்பல்சரி எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா என்ட்ரி போட்டுட்டு தான் உள்ளே நம்ம விசிட் பார்க்க முடியும். அதனால் கடையோட விசிட்டிங் கார்டு வேணும். உங்களுக்கு ப்ரீமியமாக வேணும்னா நம்மளது என்கிட்ட நிறைய ஸ்டாக் நான் வச்சிருக்கேன், வெட்கோ பிராண்ட்லாம் வச்சிருக்கோம். ஸோ அது நிறைய பேர் என்கிட்ட எங்கே எடுக்கிறீங்கன்னு கேட்டால் நிறைய பேர் சொல்கிறேன், அவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. இப்போ அது வெட்கோ நம்மளது விகே விஷால் கிளாத்திங்க ஷாப் நேம் வந்து அது வந்து ஸ்டால் நம்பர் எதுனா டைமண்ட் 8ல் போடுறாங்க. இந்த எஸ்ஆர்எம்ஏ ஃபேரில் வந்து 6, 7, 8ன்னு சொன்னல, அதில் வந்து டைமண்ட் 8. நெக்ஸ்ட் இதில் வந்து ஆகஸ்ட் 11 to 14 வந்து ஸ்டால் நம்பர் வந்து A17B அதுலேயும் போடுறாங்க. ரெண்டுத்துலேயுமே நம்ம அண்ணன் போடுறாங்க. ஸோ உங்களுக்கு ப்ரீமியமாக வேணால் இந்த இதை பாருங்கள். லோ பட்ஜெட் அதில் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த கடையை போய் பாருங்கள், மற்ற கடையை பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள்.